ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வெள்ளிக்கிழமை சுக்கிரகோரை நேரத்துல அம்பாளுக்கு இந்த ஒரு மாலையை சாத்தி வழிபாடு செய்யுங்கள்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன மாலை சாற்ற வேண்டும், மகாலட்சுமி தாயாரை எப்படி நாம வழிபாடு செய்ய வேண்டும், பண வரவிற்குண்டான பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் இந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாள்ல சுக்கிரகோரை நேரத்துல நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் பரிகாரங்களுக்கும் கை மேல பலன் கிடைக்கும். ஏன் இப்போ நம்முடைய முன்னோர்கள் வந்து கரெக்டா அந்த திதியையும் அந்த ஹோரையும் வச்சுதான் செயல்படுவாங்க. சூட்சமமா பெரிய பெரிய பணக்காரங்க கூட இன்றைய நாள்ல வந்து குறிப்பிட்ட அந்த ஹோரை நேரத்துல அவங்க செய்யக்கூடிய வழிபாடுகளும் பரிகாரங்களும் கை மேல அவளுக்கு அவங்களுக்கு வந்து பலன் கிடைக்குது. அந்த நேரத்தை நாமளும் பயன் பயன்படுத்தினோம் அப்படின்னா நம்மளுக்கும் அதற்குண்டான பலன்கள் வந்து நிச்சயம் கிடைக்கும். அதுவும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நேரம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த விசேஷமான நேரத்துல நாம செய்யக்கூடிய சூட்சமமான வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத ஒன்னொன்னா அந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல வெள்ளிக்கிழமை சுக்கிரகோரை நேரம் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். காலையில ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம், மதியம் ஒண்ணுல இருந்து இரண்டு மணி வரைக்கும், அதே மாதிரி இரவு எட்டு டு ஒன்பது, இப்படி மூன்று நேரங்களாக உங்களுக்கு சுக்கிர ஓரை நேரம் வரும். காலை நேரத்துல வேலைக்கு நாங்க வந்துட்டு அவசர அவசரமா ரெடி ஆவோங்க, காலையில எங்களாலெல்லாம் சான்ஸே கிடையாது, வேற நேரம் இருக்குதா அப்படின்னா உங்களுக்கு வேலைக்கு போற பெண்களாக இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் உங்களுக்கு வசதியாக இருக்கக்கூடிய நேரம் இரவு எட்டு டு ஒன்பது. இந்த நேரத்துல தாராளமாக நீங்க மகாலட்சுமி வழிபாடுகள் செய்யலாம். எங்களுக்கு நேரம் இருக்குதுங்க, மாலை ஆறு மணிக்கு மேல நாங்க செய்யலாமா அப்படின்னா தாராளமாக செய்யலாம். ஆனா அந்த சுக்கிர ஓரை நேரத்துல செய்யும் பொழுது நாம கடவுள்கிட்ட என்ன பிரார்த்தனைய முன்வைக்கிறோமோ அது அப்படியே நம்மளுக்கு பலிக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலதான் ஓரையின் ரகசியம் இதுதான். அதனால ஓரை அறிந்து எவன் ஒருத்தன் முறையா வழிபாடு செய்கிறானோ அவனை இந்த வெல்லவே முடியாது, அவனை ஜெயிக்கவே முடியாது. அவன் எடுத்த காரியம் வெற்றி ஆயிட்டே இருக்கும், தொட்டதெல்லாம் தொடங்கும். நாமளே ஒருத்தரை சொல்லுவோம், யாருப்பா இவன் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் அவனுக்கு சக்சஸ் ஆயிடுது, எல்லா நல்ல விஷயங்களும் டக்கு டக்குன்னு அவனுக்கு மட்டும் நடக்குது, அவனுக்கெல்லாம் அவன் காட்டுல மழைதான் அப்படின்னு சொல்றோம். அவங்கெல்லாம் சூட்சமமா பெரிய பெரிய பணக்காரர்கள் கூட இப்படி இந்த மாதிரி சூட்சமமான நேரத்தை தான் அவங்களும் பயன்படுத்துறாங்க. அதனால வெள்ளிக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது அந்த நேரத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டை செய்யுங்கள். என்ன செய்யணும்? உங்க வீட்டுல எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் சரி, காமாட்சி அம்மன் படம் இருக்கு, மாரியம்மன் படம் இருக்கு, மகாலட்சுமி படம் இருக்குது, எந்த படம் இருந்தாலும் அந்த அம்பிகைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை நிறைந்த மலர்கள், மல்லிகை பூக்களால நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. மல்லிகைப்பூ ஒரு கண்ணியாவது வைங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கு பிடித்தது மல்லிகைப்பூ. அதனால அதை கொஞ்சமா வச்சுக்கோங்க. செம்பருத்தி பூ பண வசியத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது. அந்த பூக்களை கூட நீங்க வச்சுக்கலாம். வச்சுட்டு தீபம், என்ன தீபம் ஏத்தணும், நீங்க என்ன தீபம் வேணாலும் வீட்டுல வச்சிருங்க. காமாட்சி தீபம் வச்சிருக்கிறீங்க, உப்பு தீபம் ஏத்துற, எந்த தீபம் வேணாலும் ஏத்துங்கள். கண்டிப்பா குத்து விளக்கு ஏற்ற வேண்டும். வெள்ளிக்கிழமை தோறும் நீங்க குத்து விளக்கை ஏத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்களேன், உங்க வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த குத்து விளக்குல முப்பெரும் தேவியும் வாசம் செய்யறாங்க. அப்ப அந்த குத்து விளக்குல நாம தீபம் ஏத்தும் போது முப்பெரும் தேவியரினுடைய அருளும் நம்மளுக்கு கிடைக்கும் இல்லைங்களா? அதனாலதான் நான் சொல்றேன், குத்து விளக்கு கட்டாயம் நீங்க ஏத்துங்க. மகாலட்சுமிக்கு பிடித்த நெய்வேத்தியம் என்ன? கற்கண்டு சாதம். அதனால உங்களுக்கு செய்ய முடிஞ்சா கற்கண்டு சாதமா செஞ்சு வைங்க. முடியல அப்படின்னா குட்டி குட்டி டைமண்ட் கற்கண்டு இருக்கும், அதையே நீங்க பிரசாதமாக நெய்வேத்தியமாக நீங்க அதை வச்சுட்டு பிரசாதமாக நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இப்படி செஞ்சுட்டு குறிப்பாக அம்பாளுக்கு நாம சாட்டக்கூடிய மாலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் மாலை. இந்த விரலி மஞ்சளை நீங்க மளிகை ஸ்டோர் ரூம்ல நீங்க கேட்டீங்க அப்படின்னாலே அங்கேயே நம்மளுக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ, அதாவது எண்ணிக்கையில நீங்க என்னணும் அப்படின்னா இருபத்தி ஏழு, ஐம்பத்தி நான்கு, நூத்தி எட்டு அப்படிங்கிற எண்ணிக்கையில இந்த விரலி மஞ்சளை மாலையாக கட்டி வெள்ளிக்கிழமை நீங்க அம்பாளுக்கு சாத்திட்டு இந்த கற்கண்டு சாதம் வைத்து குத்து விளக்கு ஏத்தி அம்மனுடைய சோஸ்திரம் தெரியுதா, கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் பண்ணலாம், லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணலாம், மகாலட்சுமியின் காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம், மகாலட்சுமி போற்றிகள் சொல்லி குங்குமத்தால நீங்க அர்ச்சனை செய்வது தீர்க்க சுமங்கலி யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். இந்த மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்க இந்த மாதிரி பூஜைகள் செஞ்சுட்டு வாங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்க பூஜையை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு தாங்க. அதனால இதை எல்லாருமே செய்யலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மற்ற நாட்கள்ல நீங்க வழிபாடுகள் செய்யறீங்க அப்படி செய்யல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைங்க. கட்டாயம் வெள்ளிக்கிழமை அன்று நீங்க இந்த வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்க. ரொம்ப பேர் வீட்டுல சொல்லுவாங்க, எங்க வீட்டுல எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்க மாட்டேங்குதுமா, எங்க வீட்டுல வந்து அடிக்கடி உடம்பு சரியில்லாம மருத்துவ செலவாவே போய்கிட்டு இருக்குது, பத்து ரூபாய் கையில நிக்க மாட்டேங்குது, வீட்டுக்குள்ளார வந்தாலே ஒரே அஹ் இறுக்கமா இருக்குது, மனக்குழப்பமா இருக்குது, இது மாதிரியெல்லாம் நீங்க ரொம்ப வந்து பிரச்சனைகள்ல தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைகள்ல இருக்கிறீங்க, கணவன் மனைவிக்கும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருக்குதுன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இப்ப நான் சொன்ன முறைப்படி நீங்க பூஜைகள் செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் கவலைகளும் தீர்ந்து போய்விடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல பண வரவிற்காக நாம செய்யக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை மேல பலன் அளிக்கக்கூடியதாக தாங்க இருக்கும். நம்முடைய சேனல்ல நான் நிறைய பதிவு கொடுத்துருக்கிறேன். இந்த பண வரவிற்காக எல்லாருமே நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்கிறீங்க.
உங்களுக்கு எந்த அமௌண்ட் தேவையோ அதை உங்க மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணுங்க. நீங்க என்ன அமௌண்ட்டை நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸ்லயும் மென்ஷன் பண்ணுங்க. நானும் உங்களுக்காக அம்பாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை சுத்தபத்தமாக இருக்கும் பொழுது மட்டும்தாங்க நாம செய்யணும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும். சரி, இப்ப இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நாம பாத்திரலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதற்கு தேவை வந்து பார்த்தீங்கன்னா கல் உப்பு. கல் உப்பு உங்களுக்கு தெரியும், மகாலட்சுமி அம்சம் கொண்ட ஒரு பொருள். இதை வந்து ஒரே ஒரு கைப்பிடி நீங்க எடுத்துக்கணுங்க. எடுத்துட்டு இதை வந்து ஒரு மஞ்சள் கலர் துணி இல்லைன்னா ஒரு கிரீன் கலர் இந்த மாதிரி ஏதோ ஒரு நிறத்துல நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த கல்லுப்பு ஒரு கைப்பிடியை வந்து அதுல வச்சுக்கோங்க. அதற்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா எலும்புச்சம்பழம். இந்த எலும்புச்சம்பழம் கருப்புள்ளிகள் இல்லாம அழுகல் இல்லாம நல்லா ஃப்ரெஷ்ஷா மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய, ஏன்னா இப்ப நிறைய பேர் பச்சை நிறத்திலையும் இருக்குதுன்னு வாங்கிடுறீங்க. அது வந்து உங்களுக்கு சரியா விளையாமல் பழுக்காமல் இருக்கக்கூடியது. அதை வச்சு நம்ம செய்யும் போது ஏதாவது அழுகிட்டாலோ இல்லை வேற கெட்டு போயிட்டாலோ நம்மளுக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கும் இல்லைங்களா? அதனாலதான் நான் நல்ல முழுமையாக இருக்கக்கூடிய பழமாக எடுக்க சொல்றேன். அதனாலதான் அப்படி செஞ்சால் மட்டுமே நம்மளுக்கு அதற்குண்டான முழு பலனும் வந்து கிடைக்கும். நல்ல எலும்புச்சம்பழமா எடுத்துக்கோங்க. அந்த எலும்புச்சம்பழத்துல ஓம் சக்தி அப்படிங்கிறத நீங்க எழுதணும். சிகப்பு நிற பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் பயன்படுத்திக்கோங்க. ஓம் சக்தி அப்படிங்கிறத எழுதிட்டு அதை உங்க வலது உள்ளங்கையில வச்சு மூடிக்கோங்க. மூடிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என்ன அமௌண்ட் வேணும் அப்படிங்கிறத நினைச்சுக்கோங்க. இப்ப நான் உதாரணத்துக்கு எனக்கு ஒரு ஒரு லட்சம் பணம் வேணும், மகாலட்சுமி தாயே நீ தான் எனக்கு அருள் புரியணும், எனக்கு இந்த கட்டாயம் ஒரு லட்சம் பணம் கிடைச்சா நான் எவ்வளவு பிரச்சனைகள்ல இருந்து நான் வெளியில வந்துருவேன், நீ மட்டும்தான் எனக்கு உதவி புரியணும் அப்படின்னு பண்ணிட்டு அந்த உப்பு மேலேயே இந்த எலுமிச்சம்பழத்தையும் வச்சிருங்க.
மனதார பிரார்த்தனை.
வச்சுட்டு இதை ஒரு முடிச்சா தயார் பண்ணி உங்க வீட்டு நிலைவாசல்ல கட்டிடுங்க. அவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது. நீங்க கேட்ட பணம் உடனடியாக உங்க கையில் இருக்கும். இந்த மாதிரி பரிகாரங்கள் சுக்கிரஹோரை நேரத்துல செய்யணுங்க. அதனால அந்த நேரத்தை தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.